IBC Tamil.
இடைவெளியின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம். அன்புறவுகளே, தொலைக்காட்சியில் காட்டப்படுகின்ற இலக்கங்கள் உங்களுக்கானவை. நீங்களும் அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். இந்த தங்கேஷ் சொன்னதைப் போல நடந்து முடிந்த அந்த விடயத்தை பற்றி இது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்றது ஒரு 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 விஷயமாக இல்லை. ஆனால் இப்பொழுது நான் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்ததனுடைய நோக்கம் இந்த விடயங்களை மேற்கோளிட்டு காட்டுவதல்ல. ஆனால் இந்த ஒடுக்குமுறையினுடைய வடிவங்கள் என்று சொல்லி நாங்கள் பல விடயங்களை தொடர்ச்சியாக பட்டியலிடப்பட்டு கொண்டு வருவது ஒரு வகையான விசனத்தை மக்கள் மத்தியிலே தோற்றுவிக்கிறது. அது முகநூலுக்கு அப்பாலே, எல்லாவற்றுக்கும் அப்பாலே இந்த இலக்கியவாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் அல்லது முற்போக்குவாதிகள் என்று தங்களை காட்டிக்கொள்ள விரும்புபவர்களினுடைய இந்த ஒரு வகையான ஆதிக்கம் தான் அது. மீண்டும் அந்த ஆதிக்கத்தினுடைய ஒரு பாற்பட்டதாக இந்த ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் ஒடுக்குமுறையினுடைய வடிவங்களாக காட்டிக்கொண்டு வருவது மனித நடத்தை கோலத்திலே பாரிய தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்பதால் தான் பொதுத்தளத்திலே பேச வேண்டிய ஒரு தேவையை இங்கு கொண்டு வந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். ஒரு நேர் அழைப்பிலே தங்கேஷ் அவருடைய அழைப்பை எடுத்துக்கொண்டு நாங்கள் பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் ரவி செல்லத்துரை, சொல்லுங்க.
முதற்கு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இப்படி ஒவ்வொரு கிழமையும் இப்படியான ஆக்கபூர்வமான அறிவுபூர்வமான தலைப்புகளை கொண்டு கலந்துரையாடுவதும் அந்த கலந்துரையாடலுக்கு ஏற்ற கருத்துக்களை சொல்வதற்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இது போன்ற தலைப்புகளுக்கு கருத்து சொல்பவர்களுக்கே பிரச்சனைகளும் இருக்கிறது.
ம் ம்
இருந்தாலும் நீங்கள் அந்த கொண்டு வந்த அந்த தலைப்பின்படி பார்க்கும் பொழுது இது ஒரு அடக்குமுறையை தங்களை உயர்த்தி காட்டுவதற்கான ஒரு சின்னமாக இருக்கிறது என்று உதாரணத்தை சொல்லுகிறேன். தச்சு வேலை செய்பவர்களை நாங்கள் என்னவென்று சொல்லுகிறோம்?
ம்
அது சில நேரம் அதை சொல்ல மற்றது தச்சு வேலை செய்பவர்களை அப்படி சொல்லுகிறோம், சலவை தொழிலாளர்களுக்கு ஒரு பேரை சொல்லி சொல்லுகிறோம். எல்லாம் இன்னில் முடிகிறது. இந்த ஐயர் என்ற வார்த்தை மாத்திரம் ஏன் இரில் முடிகிறது? அதுவும் இன்னில் தானே முடிய வேண்டும். ஆகவே அந்த அடக்குமுறை ஆரம்பத்தில் இருந்து எங்கள் மத்தியிலே வந்து விட்டபடியால் அதிலிருந்து மீள முடியாமல் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் அடுத்த சந்ததியினருக்கு இந்த பிரச்சனைகள் இல்லாமலே போய்விடுகிறது. இருந்தாலும் நீங்கள் சில நேரத்தில் சிலர் தாங்கள் எமது இலங்கை நாட்டிலே வடமாகாணத்திலே தாங்கள் இருக்கின்ற பகுதிகளை சொல்லக்கூட கூச்சப்படுகிற ஒரு சூழ்நிலை இன்றும் இருக்கிறது.
எங்க? யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் எங்க? நல்லூருக்கு கிட்ட. ஆனால் தங்களுடைய அதெல்லாம் ஒரு அடக்குமுறையாக நாங்கள் வாழ்ந்து வளர்க்கப்பட்டு விட்டு இப்ப நீங்க கொண்டு வந்த புது வார்த்தைகள் பாப்பனியம், தலித் என்பதெல்லாம் இந்தியாவில் இருந்து எங்களுக்குள் வந்தது. ஆனால் என்னை பொறுத்தளவு நான் நினைக்கிறேன், அவர் ஒரு இலக்கியவாதியாக இருந்தால் தனது பேரை மட்டுமே போட்டிருக்கலாம். அந்த அந்த ஐயர் என்கின்ற வார்த்தையை அவர் எடுத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதை போட்டுத்தான் தன்னை காட்ட வேண்டும் என்பது அங்கு தன்னை பெரியவராக காட்டுவதாக இருக்கு. அப்ப ஒரு இலக்கியவாதி என்பவர் அந்த பேரை எடுத்து விட்டு அவர் சரி என்னுடைய பேரை நீலகண்டன் என்று மாத்திரம் போடுங்கள் என்று சொன்னால் அவரை நாங்கள் ஒரு இலக்கியவாதியாக ஏற்றுக்கொள்வோம். இது ஒரு அடக்குமுறையை காட்டி தன்னை பெருமைப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தை போல் எனக்கு தெரிகிறது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ரவி செல்லத்துரை. நான் நினைக்கிறேன் தங்கேஷ் நீங்கள் அவருக்குரிய ஒரு விடைய பிரச்சனை சொல்லலாம். ஆனால் இன்னும் ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார், அவருடைய அழைப்பை வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கிடையில் ஒரு விடயம் வருது. இந்தியாவிலிருந்து வருவிக்கப்பட்ட விடயங்கள் உண்மையாகவே மிக வேதனையுடன் நான் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆரம்பத்தில் இப்பொழுது நாங்கள் எங்களுடைய திரைப்படத்துறையிலே தென்னிந்தியா திரைப்படத்துறையினுடைய தாக்கத்திலிருந்து இன்னும் தான் அங்கிருந்து தான் அந்த தாக்கம் வந்து எங்களிடம் தொற்றிக் கொண்டிருக்கின்றது. பின்பு இந்த இலக்கிய வரம்புகளில் கூட சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள், ஜனரஞ்சகமான எழுத்துக்கள் என்று இந்தியாவிலிருந்து நாங்கள் வந்த தாக்கங்களோடும் தொற்றிக் கொண்டு நிற்கின்றோம். இப்படியே போய் கடைசியிலே இப்பொழுது இந்த போர் முறைமைகள் என்று இப்போ அண்மை காலத்தில் இந்த நாங்கள் எல்லாம் தீமிதித்து வாழ்ந்த, நேர்த்திக்கு தீமிதித்து வாழ்ந்த ஒரு சமுதாயம், தீ குளித்து சாகின்ற ஒரு மரபை மீண்டும் தமிழகத்திலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக எங்களிடம் இல்லாத ஒரு பார்ப்பனியத்தை மீண்டும் இங்கே கொண்டு வந்து நடப்பாக்கின்றோமா என்கின்ற ஒரு கேள்விதான் தங்கேஷ் அவர்களும் கேட்டிருந்தீர்கள். இது எனக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். இப்படி எல்லாவற்றையுமே ஒரு அடக்குமுறை என்ற வடிவமாக நாங்கள் பார்த்தால் அது அடக்குமுறை போன்றுதான் இருக்கும், அல்லது அடக்குமுறை இல்லை என்று பார்த்தால் அப்படித்தான் இருக்கும். நாங்கள் இது ரெண்டுக்கும் இடையிலே ஒரு சமரசத்தை கொண்டு வருவதிலே மிக பெரும் சிரமத்தை எதிர்நோக்குகின்றோம். இது அவர்களிடம் தொடங்கி வராத இந்த சாதாரண ஒரு வாழ்க்கையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களிடம் கூட இவை படிப்படியாக அரித்து அரித்து செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு ஆபத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை வேதனையாக பகிர்ந்து கொண்டு ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் எடுத்துள்ளோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
இல்ஃபெட்ல இருந்து நான் செல்வி கதைக்கிறேன்.
வணக்கம்.
நான்கு சகோதரர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ம்
நீங்கள் இந்த எடுத்த இப்ப காலத்துக்கேற்ற மாதிரி ஒரு தலைப்படுத்திருக்கின்றீர்கள், நன்றி.
ம் சொல்லுங்க.
இந்த ஐயர் என்கின்ற விடயம்
ம்
ஒரு இது இப்போது புதிதாக கிளப்பப்பட்டது என்று சொல்லி பல பேர் சொல்லுகின்றார்கள். இவ்வளவு நாளும் இதை பற்றி பேசவில்லை, இப்போது புதிதாக என்று அந்த விடயம் அது புதிதாக வரவில்லை.
ம் ம்
2002ஆம் ஆண்டு இது லண்டனில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்துக்கு அடுத்து அமரர் புஷ்பராஜா இந்த விடயத்தை எடுத்து ஒரு நூலில் ஒரு சந்தர்ப்பத்தில் விமர்சன கூட்டத்தில் இதை சொல்லியிருந்தார்.
இந்த ஐயர் என்று பாவிக்கிற விஷயத்தை பற்றி.
இவர் ஆமா, இந்த ஐயர் என்ற சொல் ஒரு பொது இலக்கிய சம்பந்தமான ஒரு பொது இடத்துக்கு வரும் பொழுது அவர் அந்த தன்னுடைய அந்த சாதிய பெயரைத்தான் வைக்க வேண்டும் அந்த பிடிவாதம் உள்ளவர் பொது உடைமைக்கு வந்து வர்றதுன்றது ஒரு வெறித்தனமான விடயம்.
ம்
என்ன அந்த வெறித்தனமான விடயத்தை நகர்த்தி வையுங்கள் என்று நான் அவருடைய தந்தையின் பெயரை விட்டு செல்லன்றோ, அவருடைய அந்தஸ்தை தகுதி அவருக்கான ஒரு கௌரவத்தை விட்டு கொண்டு இந்த சாதியத்தை தான் அவர் தனது கௌரவமாக அவர் அதை வைத்துக் கொண்டு இருக்கின்றார்.
ம் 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 ம்
அதை அந்த பெயரை வைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளுவேன் என்னும் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்தது. ஒரு சகோதரனுக்கு தச்சர் என்று சொல்லி இப்போ ஒரு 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 சண்முகநாதன் என்னும் பொழுது பெரும்பொழுது சண்முகநாதன் தச்சர் சண்முகநாதன், அது மன்னிக்க வேண்டும், நான் இப்படி ஒரு சொல்லுகளை பாவிக்கிறேன் என்பதற்கு மன்னிக்க வேண்டும்,
இல்லை இல்லை, இது நாங்கள் வெளிப்படையாக, இது வெளிப்படையாக பேச வேண்டிய ஒரு விடயம். சொல்லுங்க.
மன்னிக்க வேண்டும். புஷ்பராஜ் அதில் கூறியிருந்தார், இவர் உண்மையிலேயே ஒரு ஒரு நடவனாக இருந்திருந்தால், பள்ளனாக இருந்திருந்தால் பத்மநாதன் பத்மநாதன் என்று போடுவாரோ? இந்த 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 சாதியம் இவருக்கு பெரிய ஒரு கௌரவத்தை உயர்வாக நினைத்து இதை விட்டால் இவர் உயிர் போயிடும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளும் அளவுக்கு தள்ளியிருக்கிறார். மற்றது சொல்லினார்கள் தலித்தியம். எனக்கு இந்த தலித்தியத்தை பற்றி வந்து இதுகளை பற்றிய சாதிய வளர்க்கறதுக்காக எத்தனை சொல்லுகள், தாழ்த்தப்பட்டவர்கள், பஞ்சமர்கள், அப்படி அப்படி என்று எத்தனை சொல்லு. அப்ப அந்த சாதியத்தை அழிக்காம இருக்கிறதுக்காண்டி எத்தனை சொல்லுகளை கொண்டு வந்து பாதுகாக்கிறீர்கள். சாதியம் அழியாம இதுன்றதுக்காக, சாதியத்தை வளர்ப்பதற்காக எவ்வளவு முயற்சிகள் நடக்குது. உலகம் அழிஞ்சாலும் சாதியம் அழிய போறது இல்லை, இதென்ன போறது இல்லை. தலித்தியம் கொண்டு விட்டார்கள், பார்ப்பனியம் கொண்டு விட்டார்கள். இந்தியாவில இருந்துட்டு கதறுகிறார்கள் எல்லாரும். இந்தியாவில இருந்து இயக்க பாடகர்களை கொண்டு வாரீங்க, இந்திய சினிமாவை கொண்டு வாரீங்க, எல்லா மண்ணாங்கட்டிகளையும் கொண்டு வாரீங்க. இது வந்து உங்களுக்கு ஏன் தந்தது? மற்றது சில பேர் பேஸ்புக் வழியும் அங்கே இங்கே சாதி ஒளிஞ்சிட்ட பாடு வந்தான தெரியல, முழுதுல சாதியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு திரிகிறாங்க. அவர் குறிப்பிட்ட சாதிகளை சொல்லி வெள்ளக்காரனை கட்டு பரவலை கட்டு, ஆனா இன்னான் இன்னான கட்டி கொண்டு வந்துடாத அப்படி என்ற ஒரு நிலைப்பாட்டில் வெளிநாட்டுல சாதி அமோகமா இருக்கு, அது இல்லை என்று சொல்லி சொன்னா பொய் சொல்லி உங்களை நீங்களே ஏமாத்தி கொண்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சாதி அழிஞ்சு விட்டு சொல்லாதீங்க, சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. அது பரவலாவே அசிங்கம். இங்க பிறந்து வளர்ந்து பிள்ளைகளுக்கு தமிழ் என்றா உச்சரிக்க தெரியாத பிள்ளைகளுக்கு கூட சாதி என்றா இந்த அப்படி அக்குவர் அணி வர சொல்ற தெரிய அளவுக்கு எங்கட தமிழினம் அசிங்கமா வாழ்ந்துன்றது ஒரு மனவர்த்தத்துக்குரிய விஷயம். இந்த ஒரு பொது இதுக்காக கௌரவிச்சு பொதுப்படையாக ஒரு அவருக்கு ஒரு நூலை வெளியிட்டு அவரை கௌரவிக்க போன அவருக்கு அந்த சமூகத்துக்கு அவர் செய்த இலக்கிய பணிக்கு கௌரவிச்சு கொடுக்க அந்த கௌரவத்தை ஏற்றி இவர் அந்த ஐயர் என்று சொல்ல விட்டிருந்தார், வேற எங்கேயோ போயிருப்பார். இவர் அதை விடமாட்டேன் என்று சொல்லிப்பட்டு தூக்குப்பட்டு கொண்டு தொங்கி கொண்டு வவால் மாதிரி தொங்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னா இந்த சாதியை பிடிச்சு கொண்டு கும்மி அடிக்கிறவே சாதி இல்லை சாதி இல்லை என்று அழிஞ்சு போச்சு என்று சொல்லி சொல்லாதீங்க. அது இருக்கு. அதுக்காகத்தான் அந்த பஞ்சமர் தாழ்த்தப்பட்டவர்கள் லோகாஸ், அது இது எத்தனை சொன்னார் சகோதரர், அது எல்லாம் இருக்குது. காரணம் இந்த சாதியத்தை அதை மொழி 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 பத்திரமா அந்த அரச மாளிகைகளை அதுகளை எல்லாம் பாதுகாக்கிற மாதிரி அகழ்வாராய்ச்சி செய்து இதன்ற மாதிரி பூசி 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 பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் எங்கள் தமிழர்கள்.
ம் நன்றி நன்றி நன்றி.
இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிற. நன்றி, வணக்கம்.
உங்களுடைய இதை புரிந்து கொண்டோம். தங்கேஷ், நீங்கள் இதற்கு ஒரு பதில் சொல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிற அதுக்கிடையில் ஒரு விடயம், இப்போ நாங்கள் இப்போ தங்கேஷ் அந்த நீங்கள் இதோட ரிலேட்டடான அந்த ஸ்டோரியை சொன்னீங்க.
இல்லை, நான் இவர் பேசாம இருக்கிற இவர்
இப்போ வந்து பத்மநாப ஐயருடைய பிரச்சனையை இந்த ஐயர் என்று விழித்த விடையை சொல்லுவேன். இப்போ உண்மையிலே இந்த பத்மநாபர் ஐயருடைய இந்த நூல் பிரச்சனையை பற்றி கதைப்பதென்றால் அது வேறு ஒரு தளத்திலே வைத்து வேறு ஒரு கோணத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் இன்று பத்மநாப ஐயர் என்ற சொல்லை புறக்கணித்தவர்கள் இத்தனை வருட வருடமாக ஒவ்வொரு மேடைகளிலும் ஒவ்வொரு இலக்கிய சந்திப்பிலும் பத்மநாப ஐயர் என்று விழித்ததனுடைய மர்மம் என்ன என்ற இன்னொரு கேள்வியை கேட்பவர்கள் கூட எங்களிடம் இருக்கலாம். எனவே அது வேறு ஒரு தளத்திலே வைத்து பேசப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த அமர்வு பத்மநாப ஐயரினுடைய நூல் பற்றிய பிரச்சனையை பேசுவதற்குரிய ஒரு அமர்வு அல்ல. அதை ஒட்டிய இந்த ஒடுக்குமுறையினுடைய வடிவங்களாக நாங்கள் சொற்களை இப்படியே ஒவ்வொரு சொற்களையுமே முட்டையில் மயிர் புடுங்கி அடுக்கி கொண்டு போனோம் என்று சொன்னால் பேசுவதற்கு தமிழ் வார்த்தைகளுக்கு பஞ்சமுள்ள ஒரு சமுதாயமாக மாறிவிடுவோமோ என்கின்ற ஒரு ஆபத்தான சூழலைத்தான் நாங்கள் இன்று பேச முனைகின்றோம் ஒழிய இது அவருடைய நூல் வெளியீடு பற்றியதான விமர்சனங்கள் அல்லது அந்த ஐயருக்கு பின்னால் உள்ள பிரச்சனைகள் அல்ல. ஐயர் என்ற சொற்களைப் போல பல சொற்களுடைய ஒடுக்குமுறையின் வடிவங்களாக நாங்கள் பிம்பம் செய்வதனுடைய ஒரு ஆபத்தை பற்றி பேசுகின்றோம். நேயர்கள், இலக்கியவாதிகள் என தங்களை காட்டிக்கொள்பவர்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன்.
இது நீங்கள் அடிக்கடி இந்த ஒடுக்குமுறை அடக்குமுறை என்ற வார்த்தைகளை பாவிக்கிறீர்கள்.
தரவைகள்.
இவர்கள் உண்மையா ஒடுக்குமுறை அடக்கப்பட முடியாதவர்கள்.
ம்
அந்த அளவுக்கு அவர்கள் பலமில்லாதவர்கள். நீங்கள் ஒடுக்குமுறை அல்ல, உண்மையாக கீழே இருக்கிறவர்களால் பலசாலியாக இருக்கிறார்கள். அதாவது அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லக்கூடியவர்களால் அவர்கள் நினைத்தால் இவர்களை எல்லாம் உடைத்தெடுக்கக்கூடிய பலமுள்ளவர்கள்.
ம்
ஒடுக்குமுறையெல்லாம் சும்மா வார்த்தையாலங்கள் தான். உங்களுக்கு தெரியும், கந்தன் என்ற நாடு இந்த பேர்கள் எல்லாம் உண்மையாக சாதி அடையாளங்கள்.
ம்
அவர்களை தங்களை காட்டி தங்களிடம் வேறு இல்லாதபடியால், வேறு ஏதாவது இல்லாதபடியால் தங்களை காட்டிக்கொள்வதற்காக இந்த அடையாளங்களை
ம் வேறொரு குவாலிஃபிகேஷனும் இல்லாதபடியால் ஐயர் என்ற ஒரு குவாலிஃபிகேஷனும் வச்சிருக்கு.
வேறு விதமாக தங்களுடைய திறமைகளை காட்டிக்கொள்ள முடியாதவர்களை போலத்தான் எனக்கு தென்படுகிறது. உதாரணமாக கந்தகரண நாடகத்திலே அந்த உங்களுக்கு தெரியும், அது யாழ்ப்பாணத்திலே நாங்கள் சென்ன கண்மொழி கையில் இருந்த போது புதுவ ரத்தினதுரை, சுபத்தன் போன்ற கவிஞர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ஆலய பிரவேசத்தை செய்த நாங்கள் மாவட்டபுரத்தில்.
ம் ம் இல்லை.
அந்த நேரத்தில் அந்த நாடகம் அந்த அதை பற்றித்தான் அந்த நாடகம் வருது.
முருகனே வெளியில் விட்ட விஷயம்
அதில் அந்த பேர்கள் எல்லாம் கந்தன், முருகன், வேலன், நாதன் என்று உனக்குத்தான் பேர் என்று முருகனுக்கே சொல்லப்படுது. அப்போ அந்த பேர் அடையாளங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த காலத்திலெல்லாம் அந்த பதிவாளர்கள் எல்லாம் பிறப்பு இறப்பு சாதியாளர்கள் எல்லாம் உயர் சாதியாக இருந்தார்கள். இவர்கள் நல்ல பேர்களை சொன்னாலும் கந்தையா என்று சொன்னால் கந்தன் என்று பேர் வைப்பார்கள், சின்னத்தம்பி என்று சொன்னால் சின்னவன் என்று பேர் வைப்பார்கள். அப்படி அப்படி அந்த சாதிகளை குறைத்து பேரை கொண்டு அடையாளப்படுத்தினார்கள்.
ஒருமையில சொல் விழித்து
விழித்து அதுவும் குறுகின மீனாட்சி என்றால் மீனி, கண்ணகை என்றால் கண்ணி, என்ற பெயர்களை தான் வைத்துக் கொண்டிருந்தார்கள். இது எல்லாம் அந்த சாதி அடையாளங்களை பற்றி அவர்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு ஏற்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒரு ஆகத்தான் இது இருந்திருக்கிறது. அதற்கு எதிராக இப்போ நீ இது ஒரு ஒடுக்குமுறையாக இல்லை. இப்பொழுதெல்லாம் அதெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு விட்டது. அந்த பார்ப்பனியமோ பஞ்சமரோ என்று இல்லை, அதெல்லாம் சர்வைவல் ஃபிட்னஸ் என்றதுக்கு கீழே அவர்கள் படிக்கிறார்கள், பொருளாதாரத்தில் முன்னேறுகிறார்கள், வர்க்க ரீதியான தோற்றங்கள் இல்லை. மற்ற அந்த யாழ்ப்பாணம் அந்த தீவுப்பகுதியில் கூட அது பொருளாதார ரீதியாக தான். இப்போ தீவுப்பகுதிக்காரன் யாழ்ப்பாணக்காரன் என்றவன் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு வேறு ஒன்றும் இல்லாதபடியால்
அப்படி என்று சொன்னால் ஏன் இந்த காலத்தின் கண்ணாடியை பேசுகின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இலக்கியவாதிகள் ஒடுக்குமுறையினுடைய வடிவங்களாக இப்படியான விஷயங்களை காலத்துக்கு காலம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்?
அதான் அவர்கள் வேறு இவர் தங்கை சொன்ன மாதிரி ஏதாவது போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆலய பிரவேசங்கள் அப்படி செய்து மக்களை இதுகளை செய்து அப்படி செய்து சமசம்பந்தி போசனங்கள் செய்து சிறுபான்மை மக்களுக்கு கல்வி அறிவை கூட்டி
தெருவில் இறங்கி போராட முடியாதவர்கள் பூட்டப்பட்ட அறைகளுக்குள் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவர்களுக்கு கல்வி வசதி கொடுத்தார். இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவில் பாருங்க, பிராமணர்கள் தான் அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. CV ராமனோ அவர்களை இவர்களோ. இப்போ மற்ற இன்னொன்றை பார்க்கணும் என்னென்றால் இந்த ரெண்டு பக்கத்தும் நாங்கள் ஆகிய பண்ணலாம். வாவேசு ஐயர் என்பவர் ஐயர் என்ற பேரோடு தான் தேசியத்துக்காக இந்தியாவில் போராடி இருக்கிறார். ராவே சுவாமிநாத ஐயர் என்பவர் தான் தமிழ் தாத்தா என்று சொல்லக்கூடியவர், எங்கள் தமிழ் இலக்கியங்களை அப்புறம் காப்பியங்கள் எல்லாம் எடுத்து தந்திருக்கிறார். அதே நேரத்தில் CV Raman Iyer என்ற பேரையே போடாமல் CV Raman என்று மட்டும் பாவித்திருக்கிறார். இருந்தாலும் அவர் படித்த மனிதன், அவருடைய தகப்பனும் அவர் படித்த மேத்தமெட்டிக்ஸ் படித்த ஒரு லெக்சரர். அந்த கோவிலுக்கு போகாமல் கோவில் தான், ஆனால் தாவர பச்சனியாக மட்டும் இருந்தவர், தாவரங்கள் மட்டும் இது தாவிச்சு கொண்டு அப்படியானவர் ஐயர் என்ற பெயரே பாவிக்க இல்லை. மறைமலையடிகள் எல்லாம் வேதாசலம் என்ற பெயரை மாற்றி அவர் சமஸ்கிருதத்துக்கு எதிராக வடமொழிக்கு எதிராக பேரை மாற்றின பேரில் என்ன இருக்குது, பேரையே மாற்றக்கூடாதுன்றது அந்த அவர்கள் கேட்ட மாதிரி இருக்கிறார்.
ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார். அவருடைய அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து தங்கேசும் உங்களுக்கு ஒரு சில பதில்களுக்கு நினைக்கிறேன் பேசுவோம். ஒரு நேர் அழைப்பில். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
என்னுடைய பேர் செந்தில், ஜெர்மனியிலேருந்து அழைக்கிறேன்.
வணக்கம் செந்தில், உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை முழுமையாக குறைங்க. குறைச்சிட்டீங்க.
இப்போ ஓகேயா?
சரி, இப்போ சொல்லுங்க.
ஆமாம். என்னன்னு சொன்னால் இது அவருடைய பெயர் ஐயர் என்று இருந்தால், அவருடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் ஐயர் என்று இருந்தால் அவர் அந்த பேரை வைக்கிறதுல எந்த பிழையும் இல்லை.
ம் ம்
ஆனால் அவர் அந்த பேரை எக்ஸ்ட்ரா அதுகளை சேர்த்து கொண்டால் அது அவர் விளம்பரம் தர்றதுக்காக வைக்கிறது.
ம்
இதே போல எங்களோட சமுதாயத்தில் கணக்க பேர்கள் இருக்கு. உதாரணத்துக்கு பிள்ளை,
ம்
கணேச பிள்ளை. அதே மாதிரி அவை சைவ ஆக்கள் வேதத்துக்கு மதம் மாறிக்கையும் அந்த பேர்களை சேர்த்திருக்கணும். தியோ பிள்ளை, எமிலியான்ஸ் பிள்ளை, மரியாம் பிள்ளை என்று.
ஆ ம் ம் ம்
அது ஒரு சமுதாய பேர்கள்.
அது உலகம் முழுக்க இருக்கு. உதாரணத்துக்கு ஹாலண்டில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். பெஸ்ட் ட்ரைனர் வந்து லூயிஸ் வன் கால்.
ம்
அவர் அந்த வன்ன்றது அவங்களுடைய ஒரு ரோயல் பேர் ஹாலண்டில். அப்படி உலகம் முழுக்க இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு சமுதாயத்தை பார்க்கையும் அந்த பேர்கள், அந்த அடையாளங்கள் அந்தந்த சமுதாயத்தை அடையாளப்படுத்தி என்று வரும்.
ம் ம்
அந்தபடியாக அதை பிள்ளை என்று சொல்ல இல்லை. அது என்னென்னா அது காலங்காலமாக வந்த பெயர்கள்.
ம்
அவருடைய உண்மையான பெயர் ஐயர் என்று இருந்தால் அவர் ஐயர் என்று வைக்கிறதுல பிழை இல்லை.
ம் பேர்த் சர்டிஃபிகேட்டில் இருந்தால் வைக்கலாம், அதோட பேராக இருந்தால்.
அதான் இந்த கருத்து.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தியோ பிள்ளை, சிவா பிள்ளை, அவர் அப்படி.
யா கணேச பிள்ளை ஒரு சைவ ஆக்கள் அவை அந்த பிள்ளை என்றது ஒரு இந்தியாவில இருந்து வந்த ஒரு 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 சமூக அமைப்பு ஆக்களுடைய பெயர்.
ம் ம்
அப்ப அவை மதம் மாறிக்கையும் அந்த பிள்ளை என்றத்தை கொண்டு போயிருக்கணும். கவனிச்சு பாருங்க, எங்களுடைய சமுதாயத்தில் இருக்கிற கத்தோலிக்க ஆக்கள்
ம் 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 ம்
தியோ பிள்ளை எங்களோட பிஷப் இருக்கிறார், எமிலியான்ஸ் பிள்ளை, அந்தோனி பிள்ளை என்று தான் பிள்ளை என்று எடுத்துக்கொண்டு போயிருக்கணும்.
ம்
அது வந்து ஒரு தமிழ் பேர், ஒரு அமைப்பின் பேர்.
ம்
அவை ஒரு கலாச்சாரமா ஆதியில இருந்தே வச்சு கொண்டு வந்த ஆக்கள்.
ம். நன்றி நன்றி. உங்களுடைய அழைப்பை புரிந்து கொண்டோம். எனவே அது உங்களுடைய பெயராக, இயற்பெயராக இருந்தால் அந்த விடயங்கள் பாவிக்கலாம். ஆனால் வேறு ஒரு காரணத்துக்கு அதை பாவிக்கின்ற பொழுது தவிர்க்க வேண்டும் என்பதாக அவருடைய கூற்று இருக்கின்றது. அதற்கு மதம் மாறிய பொழுதும் எங்களுடைய இந்த பரம்பரை பெயர்களை மாற்றாமல் கொண்டு போனதற்கான உதாரணங்களை அவர் கூறுகின்றார். சரிதான் என்று நினைக்கின்றேன். இன்னும் ஒரு நேர் அழைப்பிலே. வணக்கம். வணக்கம்.
ஹலோ, பிரான்ஸ்லேருந்து ஜாஸ் பிரதிபண்ணா Muranum Mudivum என்ற நிகழ்வுக்கு வாழ்த்து கூறுகிறேன்.
வணக்கம் ஜால் செல்வா, சொல்லுங்க.
உண்மையில் அந்த உங்களுக்கு நடுவில் அருகாமையில் ஒரு நீல கலர் ஷர்ட்டு போட்டுக்கொண்டு இளம் வாலிபராக பேசினாரெல்லாம் அவர் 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 உண்மையான ஒரு இளம் வாலிபனாக இருந்தாலும் அவர் ஒரு சில கருத்துக்கள் கூறியிருந்தார்.
தங்கேஷ் ம்
வந்து அந்த ஒடுக்குமுறையின் உண்மையான விடயத்தை அப்படியே தெளிவாக எடுத்து காட்டியிருந்தார்.
ம்
நாங்கள் அரசியல்வாதிகள் எதையும் பேசுவதில்லை, செயல்படுத்துவதில்லை என்ற மாதிரி தான் அவருடைய கருத்து.
ம்
சும்மா பேசிவிட்டே போகிறோம், நாங்கள் ஊடகத்தில் பேசுகிறோம், தலைப்படுத்தி பேசுகிறோம். ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை செயல்படுத்துவதில் எவருமே இல்லை.
ம்
அதான் அந்த உண்மை. ஏனென்றால் நாங்கள் காலங்காலமாக அந்த போராட்டங்கள் மூலம் எவ்வளவு வடிவங்களை பார்த்து விட்டோம். இன்றைக்கும் நமது தாய் மண்ணில் எத்தனையோ மக்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், சாதி கொடுமை என்று சொல்லி. ஆனால் விடயம் அது இல்லை. உங்களுடைய விடயம் வந்து இந்த ஐயர் பிரச்சனை.
ம். ஐயர் பிரச்சனை மாத்திரம் இல்லை, ஒடுக்கப்பட்ட எனக்கு இப்போ ஒடுக்குமுறைக்கான விஷயங்கள் என்று சொல்லி நாங்கள் அந்த பட்டியலை நீட்டுறதுல கவனமாக இருக்கிறோம் மொழி, அதை அந்த சம்பவங்களை குறைக்கிறதுல எங்கள கவனங்கள் இல்லை.
ஆனா என்ன பாத்தீங்களா சான், அதான் அந்த விடயம். இப்ப நாங்கள் வந்து ஒரு ஊடகம் வந்து ஒரு தலைப்பு எடுத்து பேசுறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறோம் என்று சொன்னா இது வந்து இதை இவர்கள் சிந்திக்க வேணும்னா எம்ம போன்று சாதி வேற்றுமை உள்ளவர்கள், அந்த இனவரி பிடித்தவர்கள் தமிழர்களே இருக்கிறார்கள். இப்ப நான் ஓப்பனா கேட்கிறேன், நானும் ஒரு தமிழர், நானும் ஒரு இன மனித ஜாதி தான். ஆனா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சாதியை மனதில் நிறுத்தித்தான் வாழ்கிறார்கள். ஏன் மறக்கிறார்கள் இல்லை? மனித ஜாதி என்ற ஒரு இந்த உலகத்தில் ஏன் நினைக்கிறார்கள் இல்லை? இதுக்கு யாராவது ஒரு பதில் சொல்லிடுமா?
ம்
அப்போதான் அந்த ஒடுக்குமுறை உடைக்கப்படும்.
ம்
ஆனால் இந்த உலகம் அழியும் வரை சாதி கொடுமையும் இருக்கும் பிரதிபண்ணா, சமய கொடுமையும் இருக்கும், இந்த ஐயர் பிரச்சனையும் இருக்கும். ஆனால் இந்த ஐயர் பாவம், அவர் ஆசைப்படுகிறார் தன் பேரை சொல்றது விடுங்க, அப்படியே ஒரு சுதந்திரத்தை நீங்க கொடுங்களேன், இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை.
ம் நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய அழைப்புக்கு கருத்துக்கு நன்றி. தங்கேஷ், நீங்கள் அந்த அந்த ஒரு பெண்ணுடைய அந்த அழைப்புக்கு பின்பு நீங்கள் ஒரு விடயத்தை பேச
இல்லை, இப்போ நாங்கள் எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ சாதி இருக்குதா இல்லையான்ற கேள்வி இல்லை. சாதி இருக்குது, அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரைட்?
அதை மறக்க இயலாத விஷயம்.
புலமைந்த நாட்டிலையும் இருக்குது, தாயத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. சாதியால் நாங்கள் இழந்தது பெரிதென்றதும் தெரியும்.
ம்
எங்களோட போராட்டம் இவ்வளவு சிதவுரைந்து போனதுக்கே ஒரு காரணமாக நாங்கள் சாதியை சொல்லலாம், சாதி கட்டாயம் சொல்லலாம்.
சாரி. ம்
மிக ஆழமாக பார்க்க வேண்டிய ஒரு பகுதி ஒன்று இருக்குது. அதை நாங்கள் பார்ப்பதில்லை, பேசுவதில்லை. இந்த தேசிய அடையாளம், கிராமம், ரீஜனல் ஐடென்டிட்டி, இந்த அடையாளத்துக்குள்ள சாதி அடையாளத்தை நாங்கள் மறைச்சு குமைச்சு போட்டு வச்சுட்டோம்.
ம் சாகே இல்லை.
ஆனால் இது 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 பிளே இது வந்து பிளே பண்ணுறது வந்து மெசிவ் ரோல் ஒன்று பிளே பண்ணிக்கின்னு இருக்குது.
ஆனால்
அதை பற்றி நாங்கள் பேசுவதில்லை. ஈவன் பிரபாகரன் என்று சொல்லப்படுறவர் கூட அவர் தலைமைத்துவமாக தமிழ் சமூகத்துக்கு வாரதை வந்து பெரும் ஆதிக்க சமூகத்தை கொண்டது ஆக்கள் அதை விரும்புகிறல. அதாவது அந்த நான் சொல்றது வந்து அரசியல் அந்த தலைமைகள் இருக்கிறார் அதுவே தளத்தில் வச்சு பேசுறேன்.
இல்லை, வேற ஒரு தளத்திலே அது.
இப்போ என்னண்டா இங்கே பிரச்சனை, நாங்கள் வந்து இதை வந்து நடைமுறை சார்ந்து எப்படி தான் அணுக போறோம்ன்றதுக்கான பார்வை எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் வந்து இப்போ தலித்தியம் பார்ப்பனியம் என்ற இந்திய சமூக பின்பலத்தோட எங்கள்ட பிரச்சனையை பார்த்து கொண்டு அதோட சம்பந்தப்பட்டதான தீர்வை நான் எங்களோட சமூகத்துக்கு கொடுக்க பார்க்குறோம்.
ம்
இது வந்து நடைமுறையில் சாத்தியப்படாது, சாத்தியப்படவும் மாட்டுது.
ம்
ரைட்? இப்போ நடைமுறையில் சாத்தியப்பட வேணும்னு சொன்னால் எங்களோட சமூகத்தின் நிலைமைகளை நாங்கள் மிக தெளிவாக
வேர்ல போய் அலசவன்.
அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கு. அப்படி அலசி ஆராயும் பொழுது அந்த மக்களே தங்களுக்கான சொல்யூஷனை கொண்டு வருவார்கள். அவர்கள் நிலம் சார்ந்த பிரச்சனையை கேட்பார்கள். ஒரு சாதி விட்டு சாதி மாறி ஒரு நாங்கள் நல்ல உறவு முறையாக இருப்போம், நல்ல உறவு முறையாக ஒரு உயர் சாதிக்காரரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் சொல்லப்படுறவரும் நாங்கள் நல்ல உறவு முறையாக இருப்போம். ஆனால் ரெண்டு பிள்ளைகளும் திருமணம் முடிச்சோன்னா எங்களுக்கு இடையில பிரிவு வந்துடும். ரைட்? அப்போ இந்த இப்படியான ஒரு ஒரு சரியான நுவான்ஸ் அடிப்படையில் எங்களோட சாதி வந்து இளையோடிக்கன்னு இருக்குது. இப்போ இந்த இளையோட்டத்தை வந்து நாங்கள் மிக நுட்பமாக ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை எப்படி ஒரு ஒரு யதார்த்தமாக அணுகலாம் என்று பார்க்கும் பொழுது இந்த சாதியத்தின் ஒரு தீவிரத்தன்மையை நாங்கள் குறைக்கலாம். அதுக்கு நாங்கள் வேறு வேறு தளத்திலிருந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு.
ஆனால் இப்போ நாங்கள் இப்போ எங்களுடைய இன்றைய கதைக்கிற இந்த விடயங்கள் எல்லாம் இந்த அடிமட்டத்தில் வேலை செய்கிற ஆட்களா இல்லை.
இப்போ நான் கட்டுரை எழுதுறேன், ஆங்கிலத்தில் கட்டுரை எழுதுறேன், சிங்களத்தில் கட்டுரை எழுதுறேன். நான் ஒரு ஆய்வு செய்ய போறேன், ஒரு கிராமத்துக்கு போறேன்னா என்ன பெரியாவுக்கு ஒருத்தருக்கும் தெரியாது, இந்த கட்டுரை பற்றியும் தெரியாது.
ரைட்? அப்ப நான் என்னுடைய கட்டுரை எழுதுறதால, நான் இப்படி பேசுறதால என்ன பிரயோசனம்? எனக்கு நான் ஒரு குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டு போவேன், அதால சமூகத்துக்கு என்ன பிரயோசனம்? அப்ப அப்படி பார்க்க நான் வேலை செய்யற தளம் ஒரு ஒரு வேற ஒரு ஆட்களுக்காகவும் வேற ஒரு யோசனைக்காகவும் வேற ஒரு சிந்தனைக்கானே நான் வேலை செய்யறேன். ஆனா சமூகத்திட்ட போய் பார்க்க வேற வேற பிரச்சனைகள் இருக்குது. அப்ப அவங்களோட பேசக்க அவங்க தாங்களாக தங்களோட பிரச்சனை கொண்டு வராங்க. அதோட வேலை செய்ய நாங்கள் இன்னொரு தளத்துல வேலை செய்ய வேண்டியிருக்குது. அந்த தளத்துல வேலை செய்யற எங்கள்கிட்ட ஒருவரும் இல்லை.
இந்த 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 தீவிரமாக முற்போக்காக கதைக்கிறவங்க எல்லாம் அந்த கையில் இழுக்கிறதுக்கு வரமாட்டாங்க.
இது இல்லை, அங்க ஒருவரும் இல்லை. இப்போ அவங்க தங்களோட அரசியல் சம்பந்தமா அங்க யோசிக்கிறவங்க இருக்கிறார்கள். அந்த அரசியல் சம்பந்தமா யோசிக்கிறவங்கள எப்படி தமிழ் தேசிய அரசியலோடு சேர்ந்து இணைத்து வேலை செய்வதற்கு என்று சொல்லி அவங்கள ஒரு தூண்டி விடுறது, அவங்கள உயர்த்தி விடுற சமூக ஒரு சிந்தனையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் எங்கள்கிட்ட இல்லை. ஸோ அப்படி ஒரு ஒரு மற்ற சமூகத்தோட தாழ்த்தப்பட்ட சமூகம் இணைந்து ஒரு மிங்கிளாக செயற்படும் பொழுது இந்த சாதியல் வந்து இந்த வீரியம் வந்து குறைந்து இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு, இல்லாம போட்டியும் வீரியம் குறைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அடிப்படையிலே நாங்கள் சொல்லுங்க.
ஆனால் இதுக்கு முதல்ல முக்கிய காரணம் வந்து பொருளாதாரம் தான். இப்போ சாதியை பொறுத்தவரை எங்களை இலங்கையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு கல்வி அறிவும் பொருளாதாரம் இருந்தால் அந்த சாதியம் அநேகமாக குறைந்துவிடும். இப்போ உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் படிக்க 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 இந்த கீழ் சாதியில் உள்ளவர் எல்லாம் போலீஸ்காரன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தோன்னே ஐயாண்டு தான் கூப்பிடணும். தெரியும், ஐயா சார், ஐயா ஐயா சார் தான் கூப்பிடணும்.
ஐயர் என்றோ ஐயா ஐயா.
பிரின்சிபலாக வந்தோடனே சார் தான் கூப்பிடணும். ஓ, நேரம் குறையுது.
நல்லது, நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆனால் இது ஒரு பரந்த பரப்பு, நிறைய பேசலாம். ஆனால் ஒரு விடயம் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக பார்க்கலாம். செய்ய வேண்டிய கருமம், செய்ய வேண்டிய தளம் வேறு எங்கோ இருக்கிறது. நாங்கள் வேறு ஒரு தளத்திலே மிக அபரிமிதமான கற்பனா சக்திகளுக்கு மேலே நின்று கொண்டு தலையங்கங்களுடனும் தலைப்புகளுடனும் முரண்பட்டுக் கொள்கின்ற ஒரு சமூகமாக, ஒரு இலக்கியவாதிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். இது மிக ஆபத்தான சூழல். அந்த நண்பர் ஒருவர் எனக்கு சொன்ன விடயத்தை தான் முத்தாய்ப்பாக நான் கூறி முடிக்கலாம். மானுடத்தின் உயிர்ப்பு என்பது பூட்டப்பட்ட அறைகளுக்குள் ஓரிருவர் புரட்டும் ஒன்றிரண்டு புத்தகங்களுடன் மட்டும் தீர்மானிக்கப்படுகின்றதா என்ற கேள்வியோடு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். அன்புறவுகளே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் உங்கள் அனைவரையும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக நன்றியுடன் நினைவு கூர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுகின்றேன். மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருப்பொருளுடன் உங்களை சந்திப்போம் அன்புறவுகளே. அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபம். நன்றி.